Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 வேர்ல்டு எபிசோட் 264 265 தான் பார்க்க போறோம். போன எபிசோட்ல அந்த குட்டி பையனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வேகமா போயிருப்பானா, ஒரு வழியா அவனை சேஃபா காப்பாத்தியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவன் கேட்கறான், பரவாயில்லையா உனக்கு எதுவும் அடிபடல அப்படின்னு கேட்கறான். அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பயந்து போயிருக்கான். ஆனா எனக்கு எதுவும் அடிபடல அப்படின்னு சொல்றான். சரி நீ இங்கேயே ரெஸ்ட் எடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லின்ஃபங் போறான். இப்போ இவன் யோசிக்கிறான், ச்சே எங்க அப்பா மட்டும் இருந்திருந்தா இப்படி தானே என்ன ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு யோசிக்கிறான். அது உங்க அப்பா தான் தம்பி, உங்க அப்பா தான். இப்போ இந்த ஐஸ் சில்லின் பக்கத்துல வந்துருச்சு. அது என்ன சொல்லுது, நல்ல வேளை மாஸ்டர் உங்களுக்கு எதுவும் ஆகல, நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா அப்படிங்குது. இவன் அப்படியே பாக்குறான், இப்போ மட்டும் சாருக்கு தைரியம் வந்துருச்சான். டேய் ஆம்பளை பையனா பிறந்துட்டு எப்பவுமே அழுதுட்டு இருக்க கூடாதுடா அப்படிங்கிறாப்ல. இப்போ இந்த மனுஷன் வரான், அவனை பார்த்த உடனே இவன் மூஞ்ச திருப்பிக்கிறான். இந்த ஒரு ஐஸ் சில்லின் பாக்குது, இந்த ஆளெல்லாம் நம்ம நம்பவே கூடாது அப்படிங்குது. அந்த ஆளுக்கு மூஞ்ச எங்க வச்சுக்கிறதுன்னு தெரியல. இப்ப லின்ஃபங் சண்டை போட அங்க போயிட்டான். அந்த ஒரு டீமன் இவனை பார்த்த உடனே இப்ப இவனோட உடம்ப வந்து டேக் ஓவர் பண்ண ட்ரை பண்ணுதுங்க. எப்படி விட்டுருவான் பாருங்க. இவன் ஒரு டிவைன் பேட்டர்ன் டெக்னிக் அப்படிங்கிறத பயன்படுத்துறான். அதுவுமே வந்து எதிர்த்து அடிக்குது. ஸோ ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது. அது என்ன சொல்லுது, நீ என்னதான் டிவைன் பேட்டர்ன் வச்சிருந்தா கூட நீ ரொம்ப வீக்கா இருக்க அப்படிங்குது. அவன் பாக்குறான், போடா பைத்தியமேன்னு சொல்லிட்டு ஸ்வாட் அப்படிங்கிறத வச்சு செம்மடி அடிக்கிறாங்க. அடுத்து அது என்ன பண்ணுது தெரியுமா, ஒரு ஈவில் ஸ்பிரிட் அப்படிங்கிறத வர வைக்குது. இது வந்து அண்டர் வேர்ல்டு ஈவில் ஸ்பிரிட்டா. இது யூஸ்வலா பாத்தீங்கன்னா சோல்ஸ் வந்து பாதிக்குமா, எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனா லின்ஃபங் என்ன சொல்றான், இதெல்லாம் என்ன ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவனோட லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய அந்த ட்ரூ ஃபயரை வச்சு அடிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா அது பயப்படுது. என்னது ட்ரூ ஃபேரி லெவல் ஆர்டிஃபேக்டா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுது. என்ன பயமா, ஆனா ரொம்ப லேட் ஆச்சு தம்பி, உன்னால போக முடியாதுன்னு சொல்லிட்டு புதுசா ஒரு ஃபார்மேஷன் கத்துக்கிட்டான் இல்லையா, அந்த ஒரு ஃபார்மேஷனை போட்டு இந்த ஒரு டீமனை லாக் பண்றான். இப்போ அந்த டீமன் பாக்குது, என்னது ஃபேரி ஃபார்மேஷனா அப்படின்னு பாக்குது. ஏகப்பட்ட கத்தியை வச்சு அடிக்கிறாங்க. அவன் செம்ம அடி அடிக்கிறான். இதால வந்து சுத்தமா தாக்கு பிடிக்கவே முடியல. அந்த டீமன் பாக்குது, ஐயோ இது ட்ரூ ஃபேரி லெவல்ல இருக்கே, ஓடுறா ஓடுறான்னு ஓடுது. அது எப்படி ஓட விட்டுருவோம்? இவன் என்ன பண்றான், சுத்து போட்டு அடிக்கிறாங்க. சரியான அடி அடிச்சு அந்த ஒரு டீமனை காலி பண்ணி விட்டுறான். அந்த ஒரு ஃபார்மேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது இல்லையா, அதனால இவனோட சோல் பவர் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா காலியாயிருக்கு. ஆக்சுவலா இவன் யோசிக்கிறான், ரைட்டு அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் யூஸ் பண்ண முடியும் போல தெரியுது அப்படின்னு யோசிக்கிறான். இப்போ எல்லாருமே வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த பையன் கேட்கறான், அங்கிள் உங்களுக்கு எதுவும் ஆகல பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இந்த பறவை எப்பவும் போல மறுபடியும் கண்ணாமண்ணான்னு எதையோ பேசி வைக்க தலையிலேயே ஒரு கொட்டு வைக்கிறான் இவன். இப்போ அந்த பறவை என்ன பண்ணுது, இந்த பையன் கிட்ட போய் பேசுது. அதெல்லாம் சரி, நீ எப்படி திடீர்னு ஃபீனிக்ஸ் மார்ஷல் சோல் அப்படிங்கறத அவேக்கன் பண்ண அப்படின்னு கேக்குது. நம்ம பறவை என்ன யோசிக்குது, இவன் மட்டும் அவளுடைய பையனா இருந்தான் என் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு யோசிக்குது. இவன் என்ன சொல்றான், எனக்குமே தெரியல அப்படிங்கிறான். அதாவது அந்த பிளட் லைன் பவரை யூஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன், ஆனா இந்த மாதிரி ஃபீனிக்ஸ் வெளியில வரும்னு எனக்கு தெரியாது, இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கிறான். இப்போ அவங்க கேட்குறாங்க, சரிப்பா உன்னுடைய ஃபேமிலியில உன்னோட ஆன்செஸ்டர்ஸ் யாராவது இந்த ஹெவன்லி ரெல்ம்ல இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்படி யாரும் இல்லை அப்படிங்கிறான். அவங்க அம்மா தான் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் மார்ஷல் சொல் கிடையாது. அதான் லின்ஃபங் கேட்குறான், அப்போ உங்க அப்பா அது அப்படின்னு கேட்குறான். ஆனால் ஐஸ் சில்லின் என்ன சொல்லுது, என் மாஸ்டர் வந்து அவங்க அப்பாவை மீட் பண்ணதே கிடையாது, அவர் வந்து பார்டர்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நம்ம ஹீரோக்கு உடனே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நினப்பு போகுது, இவ எப்படி இருக்காளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ இந்த ஆள் இருக்கான்ல, இவன் என்ன சொல்றான், உங்க அப்பாவுக்கு பொறுப்பே இல்லடா, உன்னை இந்த மாதிரி விட்டுட்டு அவர் எங்கேயோ போயிட்டா இருப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் சொல்ல, பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் அதே தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அந்த ஐஸ்டிலின் என்ன சொல்லுதுன்னா, தியன்ச்சியோட அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இன்னும் கல்யாணமே ஆகல, அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள், எவனோ வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையுமே சொல்லிடுச்சு. இப்போ லின்ஃபங் என்ன யோசிக்கிறான்னா, இப்ப இவனுக்கும் ஒரு குழந்தை அப்படிங்கிறது பிறந்திருந்தா அவளுக்கும் இதே பிரச்சனை தானே வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். இந்த பையன் என்ன சொல்றான், நீங்க சொல்றதெல்லாம் தப்பு, எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ, எனக்கு 6 வயசு வரும்போது அவர் வந்து என்ன மீட் பண்ணுவார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு உடனே இவனுக்கு அதிர்ச்சி. என்னடா இந்த டைம்ல நம்மளோட ஒத்து போகுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். ஏன்னா சொல்லியிருந்தால 7 வருஷத்துல வந்து மீட் பண்றேன்னு. ஸோ குழந்தை பிறந்து 6 வருஷம், அப்ப 7 வருஷம் கணக்கு வருதா? அதான் லின்ஃபங் யோசிக்கிறான், இங்க இருந்து வெளியில போன உடனே முதல்ல இந்த ஃபேமிலியை போய் ஒரு விசிட் பண்ணும்பா. இப்போ இந்த ஆள் என்ன பண்றான், தியன்ச்சி கிட்ட பேசுறான். இங்க பாரு, உனக்கு வந்து காட்லி பாடி இருக்கு, நீ மட்டும் என் கிளான் டெக்னிக்ஸ் எல்லாம் இன்னரேட் பண்ணன்னு வச்சுக்கோ, உங்க அப்பாவை விட நீ ஸ்ட்ராங் ஆயிடுவ, எப்படி வசதி அப்படின்னு கேட்கறான். ஆனா அவன் என்ன சொல்றான், ஐயோ கையடியா, எங்க அம்மா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் வந்ததே ட்ரூ காட் ஆர்டிஃபேக்டை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படிங்கிறான். ஆனா இவர் என்ன சொல்றாரு, ட்ரூ காட் ஆர்டிஃபேக்டா, அந்த டீமன் சப்ரஷன் பக்கோடால ஒன்னு இருக்கு அப்படிங்கிறாரு. இந்த பையன் என்ன சொல்றான், அதை யூஸ் பண்ணி ஈவில் எனர்ஜி அப்படிங்கறத சப்ரஸ் பண்ண முடியும், என்னோட ஆன்செஸ்டரை நான் வந்து காப்பாற்ற முடியும், அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறான். ஸோ இவன் பண்றது எல்லாமே அந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக தான். ஆனா இந்த ஃபேரிலோட என்ன சொல்றாரு, அந்த இடம் ரொம்ப டேஞ்சரஸா இருக்கும், என்னால கூட உன் கூட வர முடியாது அப்படிங்கிறாரு. அவன் என்ன சொல்றான், பரவாயில்ல நான் தனியா போய்க்கிறேன் அப்படிங்கிறான். ஆனா லின்ஃபங் என்ன சொல்றான், நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உன் கூட வரேன் அப்படிங்கிறான். இந்த பையனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, திரு திருன்னு முழிக்கிறான். ஆனா தியன்ச்சி என்ன சொல்றான்னா, வேணாம் அங்கிள், அந்த இடத்துல வந்து true fairy level evil spirits இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படிங்கிறாப்ல. பெரிய மனுஷன் என்னமா பேசுறான் பாருங்க. ஆனா அவன் என்ன சொல்றான், நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்னும் ஆகாது அப்படிங்கிறான். இப்ப நம்ம பறவை என்ன தெரியுமா சொல்லுது, அதெல்லாம் ஒன்னும் கவலைப்படாத, இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம், என் மாஸ்டருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படிங்குது. சார் அதோட நிறுத்தல, அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, நான் மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நானே உனக்கு ட்ரூ காட் ஆர்டிஃபேக்ட் அப்படிங்கறத எடுத்து கொடுத்துருப்பேன் தெரியுமா அப்படிங்குது. இந்த பையன் பாக்குறான், உங்களெல்லாம் மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறான். இது என்ன சொல்லுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக பிறந்தவன் தெரியுமா அப்படிங்குது. இந்த சில்லின்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த பறவை என்ன ட்ரை பண்ணுதுன்னு தெரியலையே, இது என்னமோ பிளான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்குது. நம்ம பறவையோட பிளான் என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த பையன்கிட்ட வந்து ஃப்ரெண்ட் ஆயிடணும், நல்லா க்ளோஸ் ஆயிட்டா அந்த பொம்பளையால என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பிளான் தான் இவருக்கு. இப்போ ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த ஒரு பக்கோடாக்குள்ள போறாங்க. அங்க பக்கத்துல போன உடனே இவங்களால அந்த ஒரு ஆராவை ஃபீல் பண்ண முடியுதுங்க. இது வந்து பேசிக்கா பாத்தீங்கன்னா அந்த ட்ரூ காடை விட அதிகமா இருக்கு இதோட ஆரா. இந்த பக்கோடா இருக்கு இல்லையா, இதோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ட்ரிகர் பண்ணிருக்காங்க. இதுக்குள்ள இருந்து தான் அந்த ஈவில் ஸ்பிரிட் என்ன பண்ணிருக்கு, இந்த பையனை துரத்திட்டு வந்திருக்கு. இதெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாரு, இது பேசிக்கா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரெஷரா. இந்த ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல ஒரு வார் ஒன்று நடந்துச்சு. அந்த வார்ல இதுக்கு அடிபட்டதுனால ட்ரூ ஃபேரி லெவலுக்கு கீழே இறங்கிடுச்சான். அப்போ கூட ஒருத்தரால கூட இதை கான்கர் பண்ண முடியலையாமா. இப்போ நம்ம பறவை என்ன சொல்லுது, ஏன்னா இது வரைக்கும் என் மாஸ்டர் வரல, என் மாஸ்டர் அதை கான்கர் பண்ண போறாரு பாரு அப்படிங்குது. ஆனா அந்த மனுஷன் என்ன சொல்றான், இதுக்குள்ள ஏகப்பட்ட ஈவில் ஸ்பிரிட்ஸ் அப்படிங்கிறத அடைச்சு வச்சிருக்காங்க, இது இங்க இருந்தால டேஞ்சர் தான், உன் மாஸ்டரால கான்கர் பண்ண முடிஞ்சதுன்னா நல்லதுதான் சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு வழியை கிரியேட் பண்ணி போறாங்க. இப்போ அங்க போன உடனே அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, இதுல மொத்தமா வந்து 9 லெவல் இருக்கு, ஜாக்கிரதையா இருங்க, ஏகப்பட்ட ஸ்பிரிட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போற வழியை ஓப்பன் பண்றாரு. ஓகேன்னு சொல்லிட்டு லின்ஃபங்லாம் உள்ளுக்குள்ள போறான். ஆனா இந்த மனுஷன் உள்ளுக்குள்ள போல. ஃபேரி கேக்குறாங்க, ஏன்பா நீ வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவர் என்ன சொல்றாரு, இல்லப்பா வயசாயிடுச்சு, நான் இதுக்கு மேல இந்த டீமன் ஹண்டிங்கு ட்ரெஷர் ஹண்டிங்ஸ்லாம் வரல, நீங்களே பாத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு ஃபேரி என்ன சொல்றாங்கன்னா, நீங்களாம் வெளியில இருங்க, நான் மட்டும் உள்ளுக்குள்ள போறேன், ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இங்க இருந்து கிளம்பி போயிடுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அங்க ஒரு டீமன் வெல் இருக்குங்க. நம்ம டிராகன் என்ன சொல்லுது, டேய் தயவு செஞ்சு அதை ஓப்பன் பண்ணி விட்டுறாத, அதுக்குள்ள வந்து ட்ரூ ஃபேரி டீமன் இருக்கு, வந்துச்சு நமக்கு பெரும் பிரச்சனை ஆயிடும் அப்படிங்குது. இவன் என்ன கேட்கறான், ஏங்க உங்களால சண்டை போட முடியாதா அப்படின்னு கேட்கறான். அது என்ன சொல்லுது, என்னோட ஸ்ட்ரென்த் ரெக்கவர் ஆயிடுச்சு தான், ஆனா இந்த இடத்துல அதை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க மேலே பாக்குறாங்க. இவங்க தேடி வந்த அந்த ஒரு பொருள் அங்கதான் இருக்கு. இவங்களும் கிட்ட நகர்ந்து போறாங்க. அந்த சமயத்துல அந்த ஃபேரி என்ன சொல்றாங்கன்னா, இதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்க ஈவில் ஸ்பிரிட்ஸ் எல்லாமே ஃப்ரீ ஆயிடும் அப்படிங்கிறாங்க. அடடா என்னடா பண்றதுன்னு தெரியாம யோசிக்கிறான் லின்ஃபங். ஏன்னா ஆல்ரெடி ஃபார்மேஷனை ஒரு வாட்டி பயன்படுத்தியாச்சு, இதுக்கு மேல அதை பயன்படுத்த முடியாது, வேற ஏதாவது மெத்தட் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறான். இப்போ இந்த பறவை கேக்குது, நம்ம எடுக்க போறோமா இல்லையா அப்படின்னு கேக்குது. இவன் என்ன யோசிக்கிறான், இவன் என்னோட பையனா இருந்தான் அப்படின்னா வானத்துல இருக்க நட்சத்திரம் கேட்டா கூட எடுத்து கொடுத்துருப்பேன், இதை நான் எடுத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு நீ எடுத்துக்கோ, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். இப்ப நம்ம பறவை என்ன சொல்லுது அவன்கிட்ட, நீ ஒன்னும் கவலைப்படாத, ஈவில் ஸ்பிரிட் வந்தா நான் உன்னை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஐசிலின் பாக்குது, ஏய் ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, விட்டா நீ வந்து என்ன ரீப்ளேஸ் பண்ணலான்னு பாப்பியா, ஓரமா போ, அவனை நான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்குது. இதுங்க ரெண்டும் சண்டை போட்டுக்குதுங்க. லின்ஃபங் தலையிலேயே ஒன்று போடுறான். இப்போ லின்ஃபங் என்ன பண்றான், அவனோட ஜெனியூன் ஸ்வாட் சொல்ல வெளியில எடுக்கிறான். வெளியில எடுத்த உடனே அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஆட்டம் காணுதுங்க. அவன் என்ன சொல்றான் அந்த பையன் கிட்ட, நீ போய் அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே அவன் போயிட்டு என்ன பண்றான், அதை எடுத்து கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த இடத்துல இவங்க எதிர்பார்த்த சம்பவம் ஆரம்பிக்குது. உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட டெவில்ஸ் அப்படிங்கிறத அடைச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒன்னு என்ன பண்ணுது, எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா கூட அந்த செயின்ஸ்ல இருந்து வெளியில வர முடியல. அது என்ன சொல்லுதுன்னா, என்னால வெளியில போக முடியல அப்படிங்கிறப்போ இந்த உடம்பு எனக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு உடம்பை விட்டுட்டு ஸ்பிரிட் மட்டும் வெளியில வருதுங்க. ஐயா நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு பாக்குது. ஆனா லின்ஃபங் என்ன பண்றான், ஸ்வாடை வச்சு ஒரே அடி அடிச்சு அது காலி பண்ணிட்டான். இப்போ அங்க கீழே இருக்க மத்த எல்லாமே பாக்குது, இவனை விடக்கூடாது, எல்லாரும் ஒன்னா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா சேர்ந்து அட்டாக் பண்ண வராங்க. அங்கதான் பாத்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.